வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். டாக்டர் எட்வர்ட் பாச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகள் மூலயமாக நம்மளுடைய பண தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்ளலாம், கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு நல்ல ஐடியா தரேன், பயன்படுத்திக்கிங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோவை தொடர்ந்து பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி பீச்ன்ற ஃப்ளவர் பற்றி நம்ம பேசலாம். அதாவது பணம் கொடுக்குறாங்கல்ல, இப்படி தான் கொடுப்பாங்க கரெக்டாக ஒரு மாதிரி, அதாவது பர்ஃபெக்ட்னஸ்ஸு நீட்டாக இருக்கணும்னு சொல்லி இப்படி தான் கொடுப்பாங்க. இப்படி அப்படி இப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க, இப்படி தான் கொடுப்பாங்க, இப்படி தான் வாங்குவாங்க. பர்ஸில் எப்படி வைப்பாங்க பணத்தைன்னு கேட்டிங்கன்னா, காந்தி வந்து இப்படி பார்த்தா மாதிரி தான் இருக்கணும், காந்தி இப்படி பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. பர்ஸில் கரெக்டாக நோட்டுகளை அப்படியே லைன் பை லைன் பர்ஃபெக்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. கார்னர்லாம் மடிஞ்சு போகாமல் பர்ஃபெக்டாக மடித்து நீட்டாக வச்சு எடுத்து இப்படி தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் புது நோட்டாக பயன்படுத்துவாங்க. ரொம்ப நீட்னஸ் வந்து எதிர்பார்ப்பாங்க. சுத்தம் கிராப் ஆப்பிள்னா அந்த சுத்தத்தை சொல்லலை, இவங்க பர்ஃபெக்ட்னஸ்ஸு கரெக்டாக அடுக்கி வைப்பாங்க. பர்ஸில் பைசா ரூபா கொஞ்சம் கூட மடிந்து இல்லாமல் பர்ஃபெக்டாக நேராக வைக்கிறதுக்கு வைப்பாங்க, நேராக தான் வைப்பாங்க. வரிசையாக இப்படி அடுக்கி வச்சுருப்பாங்க பணத்தை. இப்போ சிலவங்க பார்த்தீங்கன்னா கடையில் காசு கொடுத்தாங்கன்னா அப்படியே வாங்கி பாக்கெட்டில் சொருவாங்க, அப்படி வைக்க மாட்டாங்க. வாங்கும் போதே அந்த நோட்டில் சைடில் இருக்கிறதெல்லாம் மடிச்சிருந்துன்னா க்ளீன் பண்ணிவிட்டு பர்ஃபெக்டாக அந்த போர்ஸ் உள்ள வந்து வைக்கக்கூடிய கேரக்டர் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பீச் என்ற ஃப்ளவர் ரெமெடிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பண தேவைகள் பூர்த்தியாகி நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வருவாங்க. எல்லாருமே பீச் சாப்பிட்டா பணம் வருமானா வராது. மலர் தீர்வுகள் என்பதே மனதிற்கேற்ற மருத்துவமே தவிர செயலுக்கு அல்ல. நல்லா புரிஞ்சுக்கிட்டு மலர் தீர்வுகள் எடுத்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். பணத்தை மணி பர்ஸில் பர்ஃபெக்டாக அடுக்குவாங்க. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு பர்ஃபெக்டாக அடுக்கி வைப்பாங்க. கார்னர்லாம் மடிஞ்சு இல்லாமல் அழகாக நீட்டாக பண்ணி அதுக்கப்புறம் பர்ஸில் வைப்பாங்க. காந்தி வந்து இப்படி தான் இப்படி வச்சுட்டு இப்படி உங்களை பார்த்தா மாதிரி என்ன பார்த்தா மாதிரின்னு சொல்லி இப்படி தான் கொடுப்பாங்க. டக்குன்னு எடுத்த மாதிரி இப்படி கொடுத்தோம்னா அப்படி கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப பர்ஃபெக்ட்னஸ் எதிர்பார்ப்பாங்க. அப்படியாப்பட்ட ஆட்களுக்கு பீச் என்ற ஃப்ளவர் ரெமெடிஸ் நல்லா பண தேவைகளை பூர்த்தி செல்லும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.